பனங்கிழங்கு சாப்பிட்லான்னு பனை விதையெல்லாம் சேகரித்து வச்சோம். பனங்கிழங்கு முளைச்சி வர நேரத்தில் பிடுங்காமல் விட்டுட்டோம். அப்படியே வளர்ந்து போச்சு. இதுக்கப்புறம் பிடுங்கினா அது பயனுள்ளதாக இருக்காது. இது எங்களுக்கு சொந்தமான ஒரு சின்ன ஏரி. இந்த ஏரியில் மறுகரையில் பார்த்திங்கன்னா விவசாயம் நடக்கும். இந்த கரை ஓரமாக தான் நாங்கள் பனை விதையை நட்டு வைப்போம். அது இப்போ முளைச்சி வந்திருக்கு. தூரத்தில் ஒருத்தர் தெரிகிறார் பாருங்கள், அவர் விவசாய நிலத்துக்கு நெல்லை பயிரிட்டுட்டு உரம் போடுறதுக்காக உரம் மூட்டையை டூ வீலரில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. இங்கே தான் இந்த பனை விதையை நாங்கள் சேகரித்து வச்சுருக்கோம். ஒரே ஒரு பனை விதை முளைச்சி குருத்து வெளியே வந்திருக்கு. இதுதான் சரியான பக்குவம். இந்த நேரத்தில் பிடுங்கினா கரெக்டாக இருக்கும் பனங்கிழங்கு. பனங்கிழங்கு ரொம்ப நார்ச்சத்து மிக்கது, புரதச்சத்து மிக்கது. அதனால் பனங்கிழங்கை கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ணும். இது எல்லா பருவத்துலேயும் கிடைக்காது, குறிப்பிட்ட ஒரு பருவத்தில் மட்டும்தான் இது கிடைக்கும். இப்போல்லாம் பனை மரத்தோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. தமிழக இளைஞர்கள் நிறைய பேர் இப்போ தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு நிறைய பனை விதைகளை நட்டு வைக்கிறாங்க. அந்த பனை விதைகள்லாம் பலன் தர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 10லேருந்து 15 வருஷம் ஆகும். இந்த மாதிரி பனை விதை நட்டு வச்ச பகுதியில் ஏதாவது ஒரு ஓரமாக ஒரு 2 அடிக்கு ஆழமாக தோண்டிடணும். அப்போ தான் பனங்கிழங்கு எடுக்க ரொம்ப எளிமையாக இருக்கும். பொதுவாக பனங்கிழங்கு நம்ம தோண்டி எடுக்கணும்னா பனை விதை போடுற மண் கொஞ்சம் மணற்பாங்காக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப எளிமையாக இருக்கும் பனங்கிழங்கை பிடுங்கிறதுக்கு. பனங்கிழங்கு நிறைய சத்துக்கள் நிறைந்தது. நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கே கிடச்சிரும். பனங்கிழங்கு எடுத்து அதை பொடியாக்கி அந்த பொடியில் கூட நிறையா பொருட்களை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோவில் பனங்கிழங்கு எளிமையாக பிடுங்குற மாதிரி உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியே நம்ம திட்டமிட்டுருக்கணும். அழகாக மணல் பாங்கான இடத்துல விதையை வச்சோம்னா இந்த மாதிரி எளிமையாக பிடுங்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நிறையா பனங்கிழங்கு வாங்கி தேவையான அளவு சாப்பிடுங்க. நன்றி.